வணக்கம், தமிழ் மேசை நூலகம் மற்றும் ஒரு பகுதி. இதில் பார்க்க இருப்பது வந்து ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு காப்போத்தா சாதாரண பரீட்சையில் வினாப்பட்ட இலங்கை படம் குறித்தல்ல கேட்கப்பட்ட இடங்கள் பார்க்க போகிறோம். இதில் முதலாவது இடம் வந்து யாழ்ப்பாண நகரம். யாழ்ப்பாண நகரமும் நல்லூரும் ஒரே இடத்துல தான் குறிப்போம், ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். நல்லூர் கேட்டாலும் இதே இடத்துல மார்க் பண்ணி இந்த மாதிரி குறிக்கணும். ரெண்டாவது யோதவாவை மாந்தை துறைமுகத்துக்கு அண்மையில் கட்டப்பட்டது, அமைக்கப்பட்டிருந்தது. மிகிந்தலை மிகிந்தலை வந்து அனுராதபுரத்துக்கு மிக அருகாமையில் உள்ள ஒரு இடம். மிகிந்தலையில வச்சுதான் மஹிந்த தேரர் பௌத்த சமயத்துக்கு தேவநம்பியதீசனை மாத்தினேர்னு சொல்லி ஒரு வரலாறு இருக்கு. தெதுருஓயா ஜஜ்ர நதி எனும் அழைக்கப்படும் இந்த நதி வந்து சிலாபத்துல இருக்குது. அதை தொடர்ந்து பண்டுவஸ் நுவர, பண்டுவஸ் நுவரையும் மிக முக்கியமான ஒரு இடம். தெதுருஓயாவுக்கு அண்மித்து உருவாக்கப்பட்டிருந்த ஒரு நகரமாக காணப்படுகின்றது. பராக்கிரம சமுத்திரம் பொலனறுவைக்கு அண்மையில உருவாக்கப்பட்ட பராக்கிரம பாகு மன்னால் உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய நீர்த்தேக்கம். இதுவும் வரலாறுல மிக முக்கியமான ஒரு இடம். இதுக்கு அடுத்தது இலங்கை துறை. இது வந்து திருகோணமலை மாவட்டத்துல திருகோணமலை துறைமுகத்துக்கு கீழே இருக்கிற ஒரு முக்கியமான பிரதேசமாக காணப்படுகிறது. கல்க நதி, அதாவது கல்க நதி, கல்லோயா, இது ரெண்டுமே ஒரே பேர் தான், ஒரே நதியை தான் குறிக்குது. கல்லோயாவில் தான் அமைக்கப்பட்ட நீர்த்தேக்கம் டி எஸ் சேனநாயக்க நீர்த்தேக்கம். கல்லோயா என்று கேட்டிருந்தா நதியைத்தான் காட்டி குறிக்கணும், நீர்த்தேக்கத்தை காட்டி மார்க் பண்ணக்கூடாது. அதை தொடர்ந்து அதை தொடர்ந்து கொடவாய கொடவாய வந்து இலங்கையில மிக முக்கியமான ஒரு துறையாக காணப்படுகிறது, அதாவது துறைமுகமாக காணப்படுகின்றது. இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.